கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்கிறங்க. Islam பெண்கள் உரிமை பறிக்கிறதா புக்கு கொடுங்க.
என்னோட பெயர் காளிராஜன். Islam வந்து தீவிரவாதத்தை ஆதரிக்குதா இல்லையா, அதை பத்தி எனக்கு விளக்கம் கொடுக்கணும்.
அதாவது Islam மார்க்கம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதான்னு கேட்கிறாரு. Islam மார்க்கம் வந்து தீவிரவாதத்தை வன்மையாக எதிர்க்கிறது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அந்த தீவிரவாதம் என்பதை வந்து நம்ம சரியான கோணத்துல புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கேள்வி ஏன் வருகிறது என்பதற்கான அடிப்படை காரணங்களை நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். எதனால இந்த கேள்வி வருதுன்னு கேட்டா, இப்ப இன்றைக்கு நம்ம இருக்கக்கூடிய சமூக அமைப்புல வந்து முஸ்லிம்கள் பெயர்ல தான் நிறைய இந்த மாதிரி தீவிரவாத சம்பவங்கள் வந்து ஆப்கானிஸ்தானு, ஈரானு, ஈராக்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் அடிக்கடி செய்திகள்ல வருதா. ஈராக்ல தற்கொலைப்பட, அங்க தற்கொலைப்படலாம் வருது. என்னாவது என்ன முஸ்லீம்கள்லாம் இப்படித்தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க என்ற ஒரு கருத்துருவாக்கம் வந்து உண்டாகிறது. முதல்ல புரிந்து கொள்ள வேண்டிய என்னன்னு கேட்டா, ஈரான்ல நடக்கிறதோ, ஈராக்கில் நடக்கிறதோ, ஆப்கானிஸ்தான் நடக்கிறதோ அது மதத்திற்காக நடக்கிற ஒரு பிரச்சனை கிடையாது. அந்நிய நாட்டில் உள்ளவர்கள் இன்னொரு நாட்டை ஆக்கிரமித்தார்களே ஆனால் அவங்களுக்கு எதிராக விரட்டுவதற்காக போராடுவது என்பது நம்ம நாட்டில் வரலாற்றுலையும் உண்டு. நம்ம நாட்டில் வந்து இப்ப வெள்ளைக்காரன் ஆட்சி பண்ணும்போது இப்ப ஈராக்கில் செஞ்ச அம்புட்டு வேலையை நம்ம செஞ்சிருக்கிறோம், வழங்குதா? இப்ப ஆப்கானிஸ்தான் நடக்கிற அம்புட்டு வேலையை நம்மளும் செஞ்சிருக்கிறோம். நம்ம அப்பன் பாட்டன்மார்கள், நம்ம அப்பன் பாட்டன்மார்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த உங்க ஊர் பக்கத்துல மணியாச்சின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது, அது என்ன மணியாச்சி? வீரவாஞ்சி. மணியாச்சிக்கு இப்ப பேர் என்னது? வீரவாஞ்சிங்கிறாங்கள. அது வீரவாஞ்சினா என்ன? அதுல ஒரு வெள்ளக்கார துறை, ஒரு கலெக்டர் வர்றான், ஆஸ்துறைங்கிறவன் வர்றான். வாஞ்சிநாதன் ஒருத்தன் ட்ரெயின்ல பின்னாடியே போய் ட்ரெயின்ல வச்சு சுட்டு கொள்றான். அந்த சுட்டு கொண்ட இடம் தான் மணியாச்சி. அதனால அவன் பேர்ல வீரவாஞ்சின்னு என்ன செய்யறாங்க, ரயில்வே ஸ்டேஷன் பேர் வைக்கிறாங்க. அவன் செஞ்சது தீவிரவாதமா இல்லையா? அது இந்த நாட்டுக்காரன் பார்த்தா தீவிரவாதம் தெரியாது, வெள்ளைக்காரன் பார்வையில் பார்த்தா தீவிரவாதம். வெள்ளையர்கள் அந்த ஆட்சி செய்யும் போது அவன் யாரு? வாஞ்சிநாதன் யாரு? அவன் ஒரு தீவிரவாதி. நமக்கு யார் அவன்? போராளி. நம்மளுக்கு போராளி தான் என்ன செய்யறோம்? அவன் வாஞ்சிநாதன் பேர்ல ரயில்வே ஸ்டேஷன் வைக்கிறோம், வரவேற்கிறோமா இல்லையா? அப்ப நம்ம நாட்டுல வந்து வெள்ளக்காரன் ஆட்சி புரியும் பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தலைமையில தேசிய ராணுவம், நேஷனல் ஆர்மி அவர் அமைத்து அதன் மூலமாக ரயில்களை கவிழ்த்தாரு, வெள்ளக்காரனை சுட்டாரு, குண்டுகளை வச்சாரு, ஆயுதங்களை கொள்ளடிச்சாரு. என்னென்ன மாதிரி காந்தி ஒரு வகையா போராடினாரு. அவர் உண்ணாவிரதம், அகிம்சை, தண்டி யாத்திரை, சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், அது ஒரு டைப். அது காந்தியுடைய போராட்டம், அது ஒரு வகை. இது என்ன போராட்டம்? ஆயுதம் தாங்கி போராடினாரு. அப்ப நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நம்ம தீவிரவாதிகள் சொல்றோம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய தேசிய ராணுவத்தில் இருந்தவங்களை எல்லாம் அப்படியா சொல்றோம். அப்ப ஈராக்குல வந்து அமெரிக்காக்காரன் போய் ஆக்கிரமிக்கிறான்.
நம்ம நாட்டிலையும் ஆக்கிரமிச்சுக்கிட்டு ஒரு பொம்மை அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு நம்மளை ஆட்டி படைக்கிறானே என்ற நாட்டுடைய பற்றின் காரணமாக அவங்க எதிர்த்து அடிக்கும் போது தற்செயல் அது முஸ்லீம் நாடா இருக்குது, அவ்வளவுதான். அது ஒரு இந்து நாடா இருந்தா அவங்க அதான் செஞ்சிருப்பாங்க, அது ஒரு கிறிஸ்துவ நாடா இருந்தா அதான் செஞ்சிருப்பாங்க, அது ஒரு புத்த நாடா இருந்தா அதான் செஞ்சிருப்பாங்க. அதை எதிர்த்து அவங்க செய்யும் பொழுது சமீப காலமாக ஈராக்கில் நடக்கிற தாக்குதலை பார்த்துட்டு Islam ங்கிறீங்க. அதை செய்யறவன்ட்ட முதல் Islam கிடையாது. ஈராக்கில் Islam ஆ இருந்துச்சு? சதாம் ஹுசேன் ஆட்சி பண்ணும் பொழுதும் இப்பவும் அப்பவும் ஈரான்ல ஈராக்ல Islam ஏ கிடையாது. ஒருத்தன் கூட தொழுவ மாட்டாங்க, அங்க Islam த்தை கடைபிடிக்கவே மாட்டான். மதத்துக்காக அவன் செய்யல. அவன் எதுக்கு செய்யறான்? எங்க நாட்டுல நீ என்னடா வந்து நாட்டாம பண்ற? இதுதான் அங்க நடந்த பஞ்சாயத்து. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்ல தாக்குதல் நடத்துறான்னு சொன்னா அவன் Islam த்துக்காக நடத்துறான். எங்க நாட்டுல வந்து அமெரிக்காக்காரன் இந்த மாதிரி ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிறான், அவன் இங்க இருக்கக்கூடாது, இதுக்காக தான் செஞ்சான். ஒரு காலத்துல என்ன பண்ணா, வியட்நாம்ல போய் தாக்குதல் பண்ணான். வியட்நாம்ல இருக்கிறவங்க அதிகமான மக்கள் வந்து புத்த மதத்துக்காரங்க. அப்ப வந்து அவங்க எதிர்த்து தாக்குதல் பண்ணாங்க. இதே மாதிரியான தாக்குதல் எப்ப பண்ணாங்க? இதே அமெரிக்கா ஈராக்குக்கு முன்னாடி வியட்நாம்ல நுழைஞ்சு இதே மாதிரி ஆக்கிரமிச்சுக்கிட்டு இதே மாதிரி பொம்மை அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு இதே மாதிரி குடும்பம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்ப என்ன பண்ணாங்க, வியட்நாம் மக்கள் அடிச்சு விரட்டி அமெரிக்காவுடைய முதுகெலும்பு ஒடிச்சு அனுப்பி விட்டாங்க. வியட்நாம்ல கடும் தோல்வி ஏன் கொடுத்தாங்க அமெரிக்காவுக்கு. ஆனா அவங்க எல்லாம் போராளிகளா தீவிரவாதிகளா? நீங்க என்ன பார்க்கணும், தேசத்தை ஒருத்தன் ஆக்கிரமிச்சான் என்பதற்காக வேண்டி அதை ஒரு ஏதாவது எதிர்த்து செய்வார்களேயானால் அவங்கள அந்த தேசத்துடைய போராளி என்று சொல்லணுமே தவிர மதத்தோட சம்பந்தப்படுத்தக்கூடாது. அவங்க ஈராக்கில் நடக்கிறது வந்து மதத்துக்கு நடக்கவே இல்லை. அதனாலதான் முஸ்லீமா இருந்தாலும் கொள்றான். ஏன் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருக்கான்னு சொல்லிட்டு அவனையும் போய் கொள்றான். Islam உம் Islam இல்லைன்னு பிரிச்சு பார்த்தவன் என்ன செய்யல, அதை செய்யல. அதனால தேசத்திற்கு நடக்கக்கூடிய சண்டை என்பது உலக வரலாற்றுல எல்லா காலத்திலையும் நடக்கிறது, இனியும் நடக்கும். எந்தெந்த இடத்துல இப்ப இந்தியா, இப்ப நம்ம நாட்டை அமெரிக்கா ஆக்கிரமிச்சா நம்ம என்ன செய்வோம்? ஈரான்ல ஈராக்ல ஆரம்பிச்ச மாதிரி இப்ப ஆரம்பித்து விட்டால் நம்மளே மக்களுக்கு சொல்லுவோம், ஆட்டி நொறுக்கவன சுட்டு தள்ளு அப்படி சொல்லுவோமா இல்லையா? நீங்க சொல்ல, நான் சொல்லுவேன், நீங்க சொல்ல தெரியல, நான் சொல்லுவேன். எங்க நாட்டுல நீ என்னடா சட்டாமல பண்ற, எங்க நாட்டு மக்களை அதை ஆளுவோம், நாங்க ஊழல் பண்ணுவோம், லஞ்சம் வாங்குவோம், எங்களுக்குள்ள விஷயம். நீ யார் வெளியே இருந்து வந்து எங்க நாட்டை கைப்பற்றிருக்க, நீ யாரு அப்படின்னு அவர் படிச்சாரு இல்லையா? 1000 உண்டிங்கு சாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதினு கேட்டார்ல. 1000 உண்டு இருக்கட்டும், எங்களுக்குள்ள உள்ள பஞ்சாயத்து, அந்நியர் ஏன் இங்க வர்ற எங்க நாட்டுக்குள்ள பாரதியார் கேட்டார்ல, அதே தான் மேட்ரு. இப்ப அந்த அடிப்படையில எங்களுக்குள்ள 1000 இருந்தாலும் இன்னொருத்த இங்க வர நாங்க விட மாட்டோம். இந்த உணர்வில் தான் உலக இப்போதைக்கு இஸ்லாமிய நாடுகள் மீது அமெரிக்காவுடைய குறி இருக்கிற காரணத்தினால் முஸ்லீம் தாக்குறாங்க News வருது. ஒரு கட்டத்துல மாறி வேற ஒரு அப்ப புத்தர்கள் மேல வந்துச்சு. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மாதிரி வரும். இதை வந்து நீங்க தீவிரவாதம் கழிச்சிடணும், இதெல்லாம் கழிச்சிடணும். அது போக வந்து ஒரு நாட்டுல வந்து தன்னுடைய ஒடுக்கப்படுறாங்க, மிதிக்கப்படுறாங்க ஒரு சமுதாயம் என்று சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, கொந்தளிச்சு போய் சில கலவரங்களை ஈடுபடுவாங்க. ஒரு கிறிஸ்தவரா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், ஒரு ஜாதி அடிப்படையில் உள்ள ஒரு தலித்தா இருக்கட்டும், ஒரு முதலியாரா இருக்கட்டும், யாரோ இருக்கட்டும், அவர்களை அரசாங்கம் நசுக்குது. நசுக்குன்னா என்ன செய்வாங்க, ஒரு அளவு கட்டுப்பட்டு இருப்பாங்க. ஒரு எல்லைக்கு மேல நசுக்குதுன்னு வைங்க, அப்ப என்ன செய்வாங்கன்னா, இங்க நமக்கு நீதி கிடைக்காது, நம்ம ஆயுதம் தூக்குனா தான் நம்ம வந்து இந்த நாட்டுல வாழ முடியும் என்கிற நிலைமைக்கு வரும் பொழுது உள்ளூர்ல உள்ள உரிமைக்காக சில போராட்டங்கள் நடக்கும். உள்ளூர் உரிமைக்காக வேண்டி. இது இன்னொருத்த ஆக்கிரமிக்கிறதுக்கு நடக்கிறது தீவிரவாதம் கிடையாது. உள்ளூர்ல உள்ள சில ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் ஆயுதத்தை தூக்குவார்கள். இப்படி தூக்கியவர்கள் முஸ்லீம்ல இருக்கிற மாதிரி எல்லா மதத்திலும் இருக்கிறார்கள். எங்க எல்லாம் இருக்கிறாங்க? இப்போதைக்கு இந்த நாட்டில் உள்ள பெரிய பிரச்சனை நக்சல் பிரச்சனை, இப்ப மாவோயிஸ்ட் பிரச்சனை, அதானே இன்னைக்கு பிரச்சனை. நம்ம நாட்டில் வந்து மத்திய அரசாங்கத்தினாலேயே சால்வ் பண்ண முடியாம திணறி தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விவகாரம் என்னன்னு கேட்டா மாவோயிஸ்டுகள் பிரச்சனை. இன்னைக்கு 10 மாநிலங்கள் உங்க கையில வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள மீறி சில சில ஊர்களுக்கு நுழைய முடியாது, போலீஸ் நுழைய முடியாது. மாவோயிஸ்டுகளை மீறி சில கிராமங்கள்ல, சில மாவட்டங்களுக்குள்ள, சில தாலுகாக்களுக்குள்ள போலீஸோ ராணுவமும் உள்ளே நுழைய முடியாது. அவங்க வச்ச சட்டம். ஏன் இவன் உண்டானா? இவர்களுக்கு ஆதிக்க சக்திகளால் கொடுமை இழைக்கப்பட்டுச்சு. அவங்க நிலங்களை எல்லாம் சுரண்டினார்கள், அவங்களுடைய உழைப்பை எல்லாம் சுரண்டினார்கள். அதுக்கு அதிகார வர்க்கம் போலீஸ்ல இருந்து ராணுவத்துல எல்லாம் பக்கபலமா உறுதுணையா அவங்களுக்கு மிராசுகளுக்கு சப்போர்ட்டா நின்றார்கள். அவங்க மண்ணை அவங்களே பறி கொடுக்க வேண்டிய நிலை வந்துச்சு. எந்த விதமான நியாயமும் அவங்களுக்கு கிடைக்கல. அப்ப என்ன பண்ணாங்க, என்ன இருந்தாலும் சாவத்தான் போறோம், வீரனா சாவ முடியாது, என்ன துப்பாக்கின்னு அவன் உண்டானான். அப்ப அவங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணாதனால அவனுக்கு வழி தெரியாம போலீஸ்ல நீதி கிடைக்கல, கோர்ட்ல நீதி கிடைக்கலன்னா அவன் என்ன செய்வான், நம்ம தான் நீதி எடுக்கணும்னு உண்டாகுறான். இது வந்து எல்லா நாட்டிலையும் உண்டு தானே. இது இப்ப இலங்கையில வந்து விடுதலை புலிகள் போராடினாங்களே, அவங்கள யாராவது இந்து தீவிரவாதி சொன்னாங்களா? பிரபாகரன் இந்து தானே, அவர் புள்ள தானே, வேலு புள்ள தானே. அப்ப பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தா அவரை இந்து தீவிரவாதின்னு சொல்லணுமா இல்லையா? அவர் யாராச்சும் இந்து தீவிரவாதி சொன்னாங்களா? இல்லையே. அடக்குமுறைக்கு எதிராக போராடினார். மாவோயிஸ்டுகள் வந்து இந்து மதத்துக்காரங்க தானே, அவங்களே இந்து தீவிரவாதி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க அடக்குமுறைக்கு எதிராக போராடினாங்க. அந்த மாதிரி ஒரு போராட்டம் தான் காஷ்மீர்ல நடக்கிற போராட்டம். இந்த காஷ்மீரை வச்சுதான் இது வருது. காஷ்மீர் ஈராக்கில் நடக்கிறத வச்சுக்கிட்டு முஸ்லீம் தீவிரவாதிங்கிறாங்க. அது நாட்டுக்கு செய்யற விஷயமே தவிர மதத்துக்கு செய்யற விஷயம் இல்லை. அது போராளிகள் நீங்க பார்க்கணும், Islam த்திற்காக அவங்க செய்யவே இல்லை. அது போக என்னன்னா காஷ்மீர்ல சில பிரச்சனைகள் நடக்குது இல்லையா, ராணுவத்தோட மோதுறாங்க, குண்டு வைக்கிறாங்க, அதெல்லாம் செய்யறாங்க. அது எதனால் நடக்கிறது என்று கேட்டீங்கன்னா அதனுடைய வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த காஷ்மீர் என்பது வந்து வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை விட்டு போனான்ல, போகும் பொழுது இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தான்.
பாகிஸ்தானுக்கு ஒரு நாளைக்கு முந்தைய சுதந்திரம் கொடுத்து விட்டான். நமக்கு ஒரு நாளைக்கு முந்தைய அவனுக்கு சுதந்திர தினம். அப்ப அவனுக்கு ஆகஸ்ட் 14 சுதந்திரம் கொண்டாடுவான், நம்ம 15 கொண்டாடுவோம். அப்ப ஒரு நாளைக்கு முந்தைய பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கொடுக்குறான், அடுத்த நாள் நமக்கு கொடுக்குறான். அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்துல உள்ளுக்குள்ள சில சமஸ்தானங்கள்லாம் இருந்துச்சு. இந்த ஹைதராபாத் இந்த மாதிரி சில சமஸ்தானங்கள்லாம் இருந்தது. அந்த சமஸ்தானங்களுக்கு என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, நீங்க விரும்புனா அப்படி சமஸ்தானமா இருக்கலாம், விரும்புனா நீங்க பக்கத்துல உள்ள நாட்டோட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டான். உள்ளுக்குள்ள உள்ள சமஸ்தானங்களை என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவுக்குள்ள சேர்த்துக்கிட்டாங்க. ராணுவத்தை கொண்டு இறக்கி ஹைதராபாத் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. இந்த காஷ்மீர் இருக்குல்ல, அது பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடுவுல இருக்குது காஷ்மீருங்கிற பகுதி. அதுக்கு வந்து இந்து மன்னர் தான் ராஜாவா இருக்காரு, முஸ்லீம்கள் மெஜாரிட்டியா இருக்கிறாங்க. ராஜா யாருன்னு கேட்டா ஹரிசிங்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து மன்னர் தான் ராஜா. அந்த மக்கள் எப்படி மக்கள் விளைக்கிறது சொல்றேன். முஸ்லிம்கள் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு பகுதியில பரம்பரை பரம்பரையா இந்து மன்னர் இருக்கிறார். இந்து மன்னரை ராஜாவா ஏற்றுக்கொண்டு அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, மத துவேஷம் இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தனியா இருக்கும் வெள்ளைக்காரன் என்ன சொல்லிட்டு போயிட்டான், இது தனி நாடு, இது தனி, பாகிஸ்தான் தனி நாடு, இந்தியா தனி நாடு, காஷ்மீர் தனி நாடு, அப்படித்தான் வெள்ளைக்காரன் விட்டுட்டு போனான். இதுதான் வரலாறு. விட்டுட்டு போன பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்தியாவுக்கும் அந்த காஷ்மீர் மேல ஒரு ஆசை, பாகிஸ்தானுக்கும் ஆசை. என்ன பண்றான் பாகிஸ்தான்காரன், என்ன அது பணம் கொளிக்கக்கூடிய ஒரு பிரதேசம், அங்கதான் குங்குமப்பூலாம் விளைகிறது, ஏலக்காய் போன்ற பணப்பயிர்கள் எல்லாம், ஆப்பிள் போன்ற பழங்கள் எல்லாம் அங்கதான் அதிகமாக உற்பத்தி ஆகுதுங்கிறதுனால அது வந்து ஒரு பூலோகத்தினுடைய சொர்க்கம்னு சொல்லுவாங்க. இந்த காஷ்மீர் என்பது வந்து பூலோக சொர்க்கம்னு சொல்லக்கூடிய ரொம்ப குளுமையான சுற்றுலா பயணிகள்லாம் வந்து சொல்லக்கூடிய அந்நிய செலாவணியை கோடி கோடியாக அள்ளி தரக்கூடிய ஒரு பகுதி அது இந்த காஷ்மீர் பகுதி. அப்ப இதை வந்து நம்ம கைப்பற்றிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்காரன் என்ன செய்யறான், சுதந்திரத்துக்கு பிறகு காஷ்மீருக்குள்ள ராணுவத்தை கொண்டாந்து இறக்குறான். இறக்கி ஊடுருவிட்டு பாதி காஷ்மீரை பிடிச்சிக்கிட்டான் அவன். காஷ்மீர்ல பாதி அவன் இன்னைக்கு வரைக்கும் அவன் அந்த பாதி அவன் இருக்கிறது. உடனே மன்னர் என்ன பண்ணார், நேரிட்டு வந்து நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு தரணும்னு இவர் ராணுவத்தை இறக்கி இவர் பாதியை பிடிச்சிக்கிட்டாரு. அவனை சந்தையில விட்டாங்க. மன்னர் என்ன போடான்ட்டு இவங்க பாதியை பிடிச்சுக்கிட்டாங்க, அவன் பாதியை பிடிச்சுக்கிட்டான். அவன் பிடிச்சதை வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இவங்க சொல்லுவாங்க, அவன் சுதந்திர காஷ்மீர் ஆசாத் காஷ்மீர் அவன் சொல்லிக்கிறான். ஆக கடைசியில காஷ்மீரை வந்து அவங்க பாதி எடுத்துக்கிட்டாங்க, இவங்க பாதி எடுத்துக்கிட்டாங்க. இது சண்டை வருதா, ஐக்கிய நாடு சபைக்கு பஞ்சாயத்து போகுது. நேரு இருக்கும் பொழுது ஐக்கிய நாடு சபையில போனவுடனே ஐக்கிய நாடு சபையில என்ன பண்றான், தீர்மானம் பண்றான். என்ன தீர்மானம், அவனை சுதந்திரம் கொடுக்கும்போது இப்படித்தான் விட்டுட்டு வந்திருக்கிறாங்க, ரெண்டு பேரும் கைப்பற்றின தப்பு, பாகிஸ்தான் கைப்பற்றின தப்பு, இந்தியா கைப்பற்றின தப்பு. நீங்க அந்த காஷ்மீர் மக்கள்கிட்ட ஓட்டெடுப்பு நடத்தணும். என்ன ஓட்டெடுப்பு? 3 கேள்வி தான் கேட்கணும். ஒண்ணு, இந்தியாவோட இருக்கிறியா?
பாகிஸ்தானோட இருக்கிறியா, தனி நாடா இருக்கிறியா? இந்த மூணு கேள்வியை கேட்டு ஓட்டெடுப்பு நடத்த வேண்டும். அந்த மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதன்படி ரெண்டு நாடு நடந்து கொள்ள வேண்டும். ஐக்கிய நாடு சபையில தீர்ப்பு அளிச்சுட்டாங்க. அதை இந்தியாவும் செய்யல, பாகிஸ்தானும் செய்யல. அவன் அந்த பாதையோட ரெடியா இல்ல, இவன் இந்த பாதையோட ரெடியா இல்ல. நேற்று என்ன வழங்குறா உங்களுக்கு? இது வந்து இதெல்லாம் வரலாறு. இதைத்தான் இந்த நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர் அருந்ததி ராய் கூட சொன்னாங்க. அதுக்கு தான் கேஸ் எல்லாம் போட்டு அவங்க கேஸ் போடுறாங்க, பார்லிமெண்ட்ல எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. கேஸ் போட முடியல. ஏன் கேஸ் போட்டு அந்த அம்மா அம்முட்டை எடுத்து வச்சுக்கணும், கேஸ் பதிவு பண்ணணும்னு சொல்லிவிட்டு கேஸ் போட முடியல. இது ரூல்லாம் கிடையாது. அந்த அம்மா சொன்ன கரெக்ட், வரலாறு சொல்லி இருக்குது, உண்மையை சொல்லி இருக்குது. அதனால அவன் என்ன பண்றான்னு கேட்டா, நம்மளை ஏமாத்திட்டாங்களேன்ற ஒரு கோபத்துல அந்த சண்டை Islam த்துக்கு செய்யலாம், நல்லா விளங்கிடணும். அங்க உள்ள குண்டு வச்சு செத்தாலும் முஸ்லீம் தான் சாவுறான். பார்லிமெண்ட் சட்டசபையில குண்டு வச்சாங்க, அதுல செத்தது யாரு? பச்சைவனும் முஸ்லீமு, செத்தவனும் முஸ்லீமு. போலீஸ் ஸ்டேஷன்ல குண்டு வைக்கிறான், போலீஸும் முஸ்லீமு, குண்டு வச்சவனும் முஸ்லீமு. அவ Islam த்துக்கா நடக்குதாங்க? இல்ல. அப்ப காஷ்மீர்ல நடக்கிறதுன்னு கேட்டா, நம்ம ஐக்கிய நாடு சபை இப்படி அதை ஓட்டெடுப்பு நடத்தி ஒரு முடிவு கொண்டு வாங்களப்ப, ஏன் உங்க ரெண்டு நாடுகளை எங்களை போட்டு பந்தாடுறீங்க, ரெண்டு நாடுகளையும் எங்களோட விளையாடுறீங்கன்னு அவன் கேட்கறான். அந்த உணர்வுல தேசம்ங்கிற அடிப்படையில மண்ணுங்கிற அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம் தானே தவிர, அது Islam த்துல வச்சியோ மார்க்கத்தை நிலைநாட்டுறதுக்காக வேண்டியோ Islam த்தை பரப்புறதுக்காக வேண்டியோ உலகத்துல Islam தான் இருக்கணும் என்பதற்காக வேண்டியோ நடக்கக்கூடிய சண்டை இல்லை. எங்க மண்ணு என்ற ஒரு அடிப்படையில் நடந்த ஒரு விஷயம். அப்ப இதுல என்ன தீவிரவாதம் இருக்குது? அடிப்படையான விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல வந்து தீவிரவாதம் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், நபிகள் நாயகம் அவங்க காலத்துல வந்து நிறைய போர்களை சந்திச்சிருக்கிறாங்க. அந்த தீவிரவாதத்துக்குள்ள ஆதாரமா எதை சொல்லுவாங்க? நபிகள் நாயகம் வெறுமனே மத குருவா மட்டும் இருக்கல, அவர் வந்து பல நாடுகள் மீது படையெடுத்து சென்றாரு, பல நாடுகள் அவரை நோக்கி படையெடுத்து வந்தது. அந்த படையில் அவரே தளபதியா நின்று நெஞ்சிருக்காரு, வந்து பல நாடுகளோட யுத்தம் பண்ணியிருக்கிறார். அப்ப முகமது நபியே போர் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க சில பேரு அப்படி சொல்லுவாங்க. முகமது நபி வந்து ஒரு மத குரு மட்டும் இல்லை, அவர் ஜனாதிபதி வேற. நீ என்ன விளங்கல, முகமது நபினா ஏசுநாதருக்கு அவர் ஜனாதிபதியாக இருக்கல, அவர் ஒரு போதகரா மட்டும் இருந்தார். ஆனா முகமது நபி வந்து போதகரா மட்டும் இருக்கல, அவர் போதகரா இருந்தாரு, மக்கள் சக்தி திரட்டினாரு, ஒரு ஆட்சியை உண்டாக்குனாரு, பெரிய இந்தியா போன்ற ஒரு சாம்ராஜ்யத்தை 10 வருஷ காலத்துல உண்டாக்குனாரு. அவர் மரணிக்கக்கூடிய நேரத்துல அதுதான் உலகத்திலே பெரிய வல்லரசு என்கிற அளவுக்கு ஒரு வல்லரசு நாட்டை உருவாக்கிட்டு தான் மரணித்தார். ஒரு நாட்டின் ஜனாதிபதியா இருக்கக்கூடிய நேரத்துல இன்னொரு நாட்டுக்காரங்க சண்டையிட்டு வந்தார்களே ஆனால் அந்த நாடு எதிர்த்து போரிடணுமா இல்லையா? மதகுருவா மட்டும் பார்க்க கூடாது. நம்ம நாட்டுல சீனாக்காரன் படம் எடுத்து வந்தா மன்மோகன் சிங் என்ன பண்ணுவாரு?
ஏத்து போரிடுவாரா இல்லையா? நம்ம ஆதரிப்போமா இல்லையா? அப்ப ஸ்பெக்ட்ரம் எல்லாம் மறந்துடுவோம்ல. நம்ம நாட்டை பாதுகாக்கணும்னு வந்துச்சுன்னு சொன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு ஒன்னாயிருவோமா இல்லையா? அப்ப பாகிஸ்தான்காரனோ சீனாக்காரனோ நம்ம நாட்டுக்கு தாக்குதல் நடத்த வந்தால் மன்மோகன் சிங் யுத்தம் நடத்தணுமா, கையை கட்டிட்டு இருக்கணுமா? அதை செஞ்சார் முகமது நபி. நாட்டு அதிபர்ங்கிற முறையில தான் ஆயுதம் தூக்கணுமே தவிர, இவன் என்ன பண்றான், 10-15 பேர் சேர்ந்துக்கிட்டு Islam த்தின் பெயரால அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சில கிறுக்கணும் இருக்காங்க. எங்க சமூகத்திலும் இருக்கிறான். இவனால் Islam த்து கெட்ட பேர் இருக்கிறது. நாங்கள் இதை பயங்கரமா எதிர்க்கிறோம், வன்மையா கண்டிக்கிறோம். எங்களுக்கு அவங்களால் அச்சுறுத்தல் இருந்தாலும் நாங்க என்ன செய்யறோம், இது மாதிரியான காட்டுமிராண்டித்தனம் செய்து Islam த்தின் பெயரை கெடுக்காதீங்க என்று சொல்கிறோம். கோவை குண்டுவெடிப்புல இருந்து இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரி செய்யக்கூடிய காரியங்கள் Islam த்தில் தப்பு. போர் ஆயுதம் தூக்குவதற்கு அரசாங்கம் தான் ஆயுதம் தூக்க வேண்டும். அரசாங்கம் இல்லாதவர்கள் ஆயுதம் தூக்கினால் அது பயங்கரவாத செயல்னு சொல்லி எங்க மார்க்கத்தில் தெளிவாக Quran தமிழாக்கம் அதிலே போட்டிருக்கிறோம். Islam தீவிரவாதத்தை ஆதரிக்கிறார் ஃபுல்லா நீங்க படிச்சா Quran ல எவ்வளவு விஷயங்களுக்கு விளங்கி கொள்ளலாம். அதனால எங்க மார்க்கத்துக்கு அனுமதியே கிடையாது. யாரையும் கொல்வதற்கு, அப்பாவிகளை கொல்வதற்கு, சொத்துக்களை சேதமாக்குறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. ஒரே ஒரு இடத்தில் தான் அனுமதி, நாட்டை காப்பதற்கு யுத்தம் செய்வது. அது நபிகள் நாயகம் மட்டும் செய்யவில்லை, கிருஷ்ணர் செஞ்சிருக்காரா இல்லையா? மகாபாரதம் நடந்துச்சு, அதெல்லாம் அவங்க தான் நடத்தி இருக்கிறாங்க. அது மாதிரி பைபிள்ல வரக்கூடிய எத்தனையோ ராஜாக்கள், தாவீது ராஜா, சாலமோன் ராஜாவெல்லாம் அணைஞ்சிருக்கிறாரு, படகு யுத்தம் நடத்தாரு. ராஜாவா இருந்தா எல்லாம் செஞ்சுதான் ஆவாங்க. அப்ப நம்ம நாட்டுல என்ன இருக்கிறாங்க, அந்த ராமரே சண்டை போட்டவர் தானே. ராமர் ஒரு பக்கம் நம்ம இதுன்னு சொல்லி கொண்டாலும் ராமர் லங்கேஸ்வரனோட போய் சண்டை போட்டாரா இல்லையா, ராவணனோட? அது மாதிரி தான் நாட்டை காப்பாற்றுவதற்காக முகமது நபி சண்டை போட்டாருன்னு சொன்னா அதை நீங்க தீவிரவாதம் சொல்லக்கூடாது. நாட்டு மக்களை காப்பாற்றணும், இல்லாட்டி பெண்கள் குழந்தைகளுக்கெல்லாம் பாதிப்பா போயிடும். அதுதான் வரலாற்று இருக்கே தவிர தீவிரவாதத்துக்கு எங்க மார்க் என்ன இல்ல, கடுகளை கூட அனுமதிக்கல. நாங்கள் எதிர்த்து கடுமையா பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறோம். எங்க மக்களும் அதை யாருமே என்ன செய்யல, ஆதரிக்கல. இதுதான் உண்மை.